TubeTamil வணக்கம். இஸ்ரேலிய ராணுவ பத்திரிகை ஹராட்ஸினுடைய செய்தியின்படி லெபனான் நாட்டில் ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டு முக்கிய ராணுவ தலைமைகள் தம்முடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டதாக அறிவித்திருக்கின்றது. ஒன்று ஹிஸ்புல்லாவினுடைய வான்படை தாக்குதலின் முக்கிய பிரிவு தலைவராக இருக்கின்ற குசைன் அலி அல்குல் என்றும், இன்னொருவர் முகமது கலீல் அட்ரியா என்பவர் ஹிஸ்புல்லாவினுடைய அதிரடி படை பிரிவொன்றின் தலைவர் என்றும், இவர் லெபனானினுடைய மேற்கு பகுதியில் கொல்லப்பட்டார் என்றும் இஸ்ரேல் தகவல் வெளியிட்டு இருப்பதாக ஹராட்ஸினுடைய செய்தி கூறுகின்றது. அதேவேளை இஸ்ரேலை நம்பி எப்படி மேற்கொண்டு ரெபா நகர பகுதியில் தாம் உதவிகளை வழங்குவது என்பது தமக்கு தொடர் சந்தேகமாக இருப்பதாக தொண்டு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. திடீரென இஸ்ரேல் ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலை நடத்துமாக இருந்தால் தொண்டு நிறுவன பணியாளர்கள் உயிர் கொடுக்க வேண்டி வரும். இது சாதாரண விளையாட்டு அல்ல, உயிர் விளையாட்டாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது தெரியாமல் தம்மால் இந்த விவகாரத்தில் உள்ளே செல்ல முடியாமலும் அங்கே கால் வைப்பதற்கும் அச்சமாக இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பிரிட்டனினுடைய தொண்டு நிறுவனமாகிய ஆக்ஸ்பாமினுடைய செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளிடம் இவ்வாறான தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று அமெரிக்கா தொடர்ந்து கூறி வருகின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய உள்கட்சி அரசியலின் பெரும் அழுத்தம் காரணமாக இந்த தாக்குதலை நடத்த வேண்டிய இக்கட்டான நிலையில் இருக்கின்றார். இந்த நிலையில் ரபா நகரத்திற்கு அருகாமையில் 10,000 புதிய கூடாரங்களை அமைத்திருக்கின்றது இஸ்ரேல். அங்கு தாக்குதல் நடந்தால் மக்கள் சென்று பதுங்குவதற்கு. இதுபோல மேலும் 30,000 கூடாரங்களை வரவழைத்திருக்கின்றது. ஆகவே ரபா நகரத்தின் மீதான தாக்குதலை ஆரம்பிக்க போவதனால் தான் இத்தகைய வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் தொண்டு நிறுவனங்கள் அங்கு சென்றால் எப்படி உதவிகளை தொடர்ந்து வழங்குவது என்பது கேள்வியாக இருக்கின்றது. தொண்டு நிறுவனத்தின் சார்பில் பாலஸ்தீனம் காசா பகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற அண்ட்ரியா டி மொனிகோ தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலின் மீதான தாக்குதல் முடிந்து இப்பொழுது ஈராக் சிரிய பகுதிகளில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க படைத்தளங்களின் மீது கடந்த 24 மணி நேரங்களில் இரண்டு முக்கிய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று சிரியாவில் அமைந்திருக்கின்ற ஐன் அல் ஆசாட் விமான படைத்தளம். இதில் அமெரிக்க படைகள் இருக்கின்றன. அங்கு ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈராக்கினுடைய சும்மர் நகரத்தில் இருந்து வடபுல சிரியாவில் காணப்பட்ட அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது 5 ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல்களினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் தெரியவில்லை. ஆனாலும் கூட மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல இந்த சிறு சிறு தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. வியட்நாமில் அமெரிக்க படைகள் போர் புரிந்த பொழுது ஒரு கட்டத்தில் அமெரிக்காவில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்க படைகளுக்கு எதிராகவே ஆரம்பித்தது போல இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் வெடித்திருக்கின்றன. US Colombia பல்கலைக்கழகத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் பாலஸ்தீன பின்னணியுடைய மாணவர்கள். இஸ்ரேல் இனத்துவேசம் பார்க்கின்றது, இஸ்ரேல் மனித படுகொலை செய்கின்றது, இஸ்ரேல் பாலஸ்தீனர்களுடைய பிரதேசங்களை ஆக்கிரமிக்கின்றது. எனவே அமெரிக்க முதலீட்டாளர்கள் இஸ்ரேலுக்கு பணம் வழங்கக்கூடாது என்பது இவர்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருந்தது. அதேவேளை யூத மாணவர்கள் இவர்களுக்கு எதிராக புகழ்மிக்க கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இவ்வாறு அரசியலை கொண்டு வர முடியுமா என்று அவர்களும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். இவர்களை உஷார்படுத்துவது போல கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கு 120 மில்லியன் குரோனர் அளவில் நிதி உதவி வழங்கி கொண்டிருக்கின்ற நியூ இங்கிலாந்து பேட்ரியோட்ஸ் என்கின்ற உதைபந்தாட்ட கழகத்தினுடைய நிர்வாகி தான் இனி நிதியை தரமாட்டேன் என்று விலகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இதுபோல ஏல் பல்கலைக்கழகத்தில் 45 பேர் ஆர்ப்பாட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். இவ்வாறு பல்கலைக்கழகங்களில் கிளம்பி இருக்கின்ற இந்த போராட்டமானது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு புதிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. மனித படுகொலை ஜோ என்று அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது அமெரிக்க அரங்கில் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது தெரியவில்லை. ஆனால் விவகாரம் அனைத்து தரப்பில் இருந்தும் சிக்கலாகவே மாறிக்கொண்டு செல்லுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.